யாரா அவன் என் செட்டுக்கு முன்னாடி வண்டி ஓட்டி வச்சுக்கிறான்? என் மெக்கானிக் செட்டா இல்லை கார் நிறுத்துகிற இடமாடா இது? அதுவும் வழியில் நிறுத்தி வச்சுக்கிறான். அடா என்னடா இது இவ்வளோ தூசாக்குது கடை ஃபுல்லாக. பெருக்கிற பொம்பளை கூட ஒன்றும் இல்லையா? பார்க்குறேன் இன்னைக்கு பார்க்குறேன், எல்லோரையும் பார்க்குறேன் இன்னைக்கு. ஆ ஏம்மா என்ன பண்ணுற நீ? குப்பை இவ்வளோ கிடக்குது, நெல்லி மரத்தை என்னமோ தாங்கி போச்சுங்கிறது, அதுதான் கீழே விழுந்துருமா? சரியான தஜ்ஜிங்களெல்லாம் வேலைக்கு சேர்த்துட்டு நான் படுற பாடு இருக்குது பாரு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீ தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறான்னு பார்த்தா அந்த மேனேஜர் வேறு ஆளை காணோம். அவன் எங்கே போய்க்கிறான்?
வரவங்க போறவங்களாம் என்ன வந்து கேட்காது. 3 நாளாக தொடர்பு கேட்டுங்கிறான், அவன் வாங்கிட்டாலே நான் பெருக்கிறேன்.
வயசாகி போச்சு, இடுப்பு வரல, குனிஞ்சு நிமிந்து பெருக்க முடியல. இதானே உன் கதை. இதுக்கு ஒரு சாக்கு தொடப்பம் இல்லைன்னு ஆட மாட்டாதவளுக்கு கூடம் பத்தலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதை பேசுங்கிற நீ. அவன் வரட்டான், இதோ போய் என் பேர் சொல்லி தொடப்பாங்க போ.
பெரிய பில்காசு இவரு. இவர் சொல்லிட்டா இவர் பேர் சொன்னால் தொடர்பு தேத்தனை குத்துடுவாங்களா? ஏ போயா, நான் பழைய தொடர்புலேயே பெருக்கிறேன், நீ போயா.
ஆ நான் ஓனரா இது ஓனரா? வாயா போயான்ட்டு போதே. டேய் டேய் திரும்பி பாரு, யார் நிற்கிறதுன்னு கூட கண் தெரியாதா உனக்கு?
வணக்கம் ஓனர். வெள்ளிக்கிழமை காலைங்காட்டி வந்துருச்சு உங்களுக்கு. காசு எடுத்து 5 10 போடலாம் பார்த்தா ஓனரு.
ஏதோ கீஞ்சு போன சட்டையும் கீஞ்சு போன ட்ரௌசரும் போட்டுன்னு வந்தேன். உன்னை நான் மேனேஜருன்னு சொன்னேன். பேண்ட்டு சட்டை போட்டு நீ ஓனர் மாதிரி இருக்கிற, நான் லிங்கு கட்டிக்கின்னு வேலைக்காரன் மாதிரி இருக்கிறேன். இதுதான் அந்த கல்லா போட்டி பணம் உன் வீட்டுக்கு போதா என் வீட்டுக்கு போதான்னு எனக்கே தெரில.
ஓனர் எல்லா பணமும் கல்லா போட்டி தாங்குது. கணக்கு கரெக்டாக எழுதி வச்சிருப்போம் அந்த kattaiyan.
கரெக்டாக எழுதி வைப்பேன், நல்லா ஆப்பு வைக்காத போகிற பாரு போ.
ம் ஓனர் நான் போய் கணக்கு பார்க்குறேன்.
நீ கணக்கெல்லாம் பார்க்காத, அந்த காரு அது நிற்குது பாரு, அதை போய் ரிப்பேர் பாரு.
போதும் போதும் விடுங்க. காலைங்காட்டி தோண தோணுன்னு எப்போ பாரு பேசி கிடப்பேன். வேலை நிறைய கிடக்குது, நான் போய் கணக்கு பார்க்குறேன்.
டேய் கணக்கு பார்க்குறேன் கணக்கு பார்க்குறேன்னு எல்லாத்தையும் கணக்கு பண்ணுகிற. உன் மேலே ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது, அது கண்டி உண்மைன்னு தெரிஞ்சதுன்னா அன்றைக்கே நீ டிஸ்மிஸ்ரா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஓனர்.
பழைய தொடப்பத்தை எடுத்துன்னு வரோன்னு போச்சு, அது இப்போ தான் தென்னை மரம் நட்டு ஈறு எடுத்து அதுக்கப்புறமா தொடப்பு கட்டி எடுத்துன்னு வரும் பழகுது. சே என்னடா இது, என்னடா இந்த கார் இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, இதை கூட துடைக்காத. இந்த மேனேஜர் என்ன பண்ணுறான்?
ஓனர் எங்கே பெருட்டு ஓனர்? ஆ பத்துக்கோ பெருக்கிறேன்.
வந்துட்டியா என் தலையில் பெருக்கு. நான் படுத்துக்கனா நீ பெருக்குவியா? உன் வீட்டில் போய் பெருக்க, நான் உனக்கு சம்பளம் தரேன், கிளம்பு.
மாதம் ஃபுல்லாக பெருக்கிட்டு 1ஆம் தேதி ஆனால் வந்து உங்ககிட்ட சம்பளம் வாங்கிட்டுமா ஓனர்?
பேச்சுக்கு சொன்னாக்கா என் தலையிலேயே மிளகா இருப்பியா நீ? வயசான காலத்தில் வேலை குத்தி வச்சுக்கிறேன் பாரு, என்ன சொல்லணும் போ, அப்படி போய் பெருக்கு போ.
ஒரு ஓனரு இவங்கெல்லாம் நம்மளாண்ட வேலை வாங்குறானுங்க, இவங்களுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு நான் வந்துட்டேன், சம்பளம் கூட இல்லாத.
அம்பா இந்த காரை முடிச்சுட்டு நீ வேணா அந்த போர்டு கம்பெனிக்கு இதில் அதை போய் ரெடி பண்ணி வச்சிருங்க. நான் அதுக்காட்டி ஓனர்கிட்ட போய் காசு கணக்கு பண்ணி சொல்லிட்டு வரேன். டீயும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஃபோர்டுக்கும் போர்டுன்னு சொல்லிட்டு போகிறான். அவன்லாம் ஒரு மேனேஜர். நம்ம எங்கே இவங்களால வேலை பார்க்கறது?
ஓனர் கல்லாப்பட்டியில் 7,30,000 இருக்குது.
எத்தனா போய்
அப்படி கேப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் அதை பாருங்க 30,000 அப்படியே எடுத்தாந்துக்கிற பாருங்க.
30,000 தந்துக்கிற 7 லட்சம்.
நீங்கள் கையில் வச்சிருந்தா தொலைச்சிடுவீங்க, அதனால தான் கல்லாப்பட்டியில வச்சுக்கிறேன்.
இவன் ஓனரா நான் ஓனரான்னு எனக்கே தெரியலையேப்பா.
நீங்கள் இருக்கும்போது நான் மேனேஜரு, நீங்கள் இல்லாத போது நான் ஓனர். நான் போய் கல்லாப்பட்டியை பார்த்துக்கிறேன்.
என்ன மேனேஜரோ இவன் காலங்காத்தால வரான், டீ கடைக்கு போகிறான், அதுக்கப்புறம் கல்லாப்பட்டில் வந்து உக்காந்துக்கிறான். வேற எந்த வேலையும் செய்யறதில்ல. ஒரே ஒரு ஸ்பேனர் எடுத்து தரானா அதுவும் தர்றதில்ல, நம்ம எடுத்து தர்றதாகுது. என்ன பண்ணுறது இவனெல்லாம் வச்சுக்கின்னு.
ஓ, இதுதான் கார் மெக்கானிக் செட்டா? நிறைய கார்லாம் வேற இருக்குதா? ஆ, ஓ, நீங்க தான் இந்த செட்டுக்கு ஓனரா?
நான் ஓனரா? நான் என்ன அழகாகிறேன், அவங்க இருக்கிறான் சொறி நாய் மாதிரி உள்ள போய் பாரு.
ஏச்சே சரியில்லையா? அவன் தான் பார்க்கறதுக்கு சொரி நாய் மாதிரி இருக்கான். இவன் தான் ஓனரா இருப்பான்னு நினைக்கிறேன். சார், சொரி நாய் சார்.
யாரா சொரினாயே?
ஐயோ, அந்த பொம்பளை சொந்த அப்படியே வாயில வந்துச்சு. சார், ஓனர் சார்னு சொல்ல வந்தேன்.
ஏதோ வாய் தவறி சொல்லிட்ட. சரி இப்போ என்ன வேணும் உனக்கு?
கார் ஓனர்ண்ண நான் எங்கள் அண்ணன் பிள்ளைங்க எல்லாரும் போனோம். அது ஃபேமிலியாக போகிறதுக்கு பெரிய காராக ஓனோம். எவ்வளோ சொல்லுவானாலும் பரவாயில்ல.
கார் வேணுமா? இவனுக்கே ஒரு குட்டி யானை தேவைப்படும், இவன் குடும்பத்தோட வேற போனான், இவனுக்கு டாராஸ் தானே தேவைப்படணும். இவன் நாங்கள் கார் கேட்குறான். சரி ஏதோ வந்த கஸ்டமரை விடக்கூடாது. என்ன தம்பி இங்கே வாங்க, நான் காட்டுறேன் காரெல்லாம். பாருங்க, அதில் பெரிய கார் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்
அந்த கார் தேவைப்படுமா பாருங்க.
அண்ணா, அது எந்த காராக இருந்தாலும் பரவாயில்ல. எங்கள் அக்காவையும் எங்கள் அம்மாவையும் அமுச்சு விட்றேன். அவங்கக்கிட்ட காட்டுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. நான் பைசா அப்புறமா அவங்க சொன்ன பேர் நான் பைசா போட்டு விடுவேன்.
பைசா போட்டு விடுவியா? சரி நீ இரு, டீ வாங்கி நான் சொல்கிறேன், குடிச்சிட்டு போ.
ஓனர் டீயா பெருக்கிற ஆயாவை போய் வாங்க சொல்வா?
ஏப்பா இந்த இடத்துல மொத்தமாக வேலை செய்யாத ஒரே ஆள் நீ தான், அதனால நீயே போய் வாங்கினு வா போ.
ஓனர் மேனேஜர் ஓனர்.
மேனேஜர்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். பெருக்கிற ஆயா கூட நல்லா தான் பெருக்குது, உன்ன மாதிரி மோசமாக இல்லை. கிளம்பு போய் டீ வாங்கி சீக்கிரமா வா.
சரி காசு
எல்லா பெட்டில் இருக்குது எடுத்துக்கடா.
எடுத்துக்கோ ஓனர்.
ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ,
டீ போண்டா எல்லாத்துக்கும் எடுத்துக்கோங்களா?
எல்லாத்துக்கும் எடுத்துக்கோ, கண்டிப்பாக எடுத்துக்கோ போ.
எல்லாத்தையும் எடுத்துக்கோ. Okay owner.
Sir, டீலாம் வேணாம் சார், ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு. மேனேஜர் வேறு கத்துவான்.
இருப்பா, இன்னும் ஒரு 4 கார் காட்டுறேன்.
வானாங்க ஐயா, மேனேஜர் வேறு தானாக கத்திங்க இருப்பேன்.
இது மட்டும் இல்லை, இன்னும் வெளியெல்லாம் நிற்க வச்சுக்கிறேன்.
நான் போகிறேன். நான் அதெல்லாம் வந்து எங்கள் அக்காவும் அம்மாவும் வருவாங்க, அவங்கக்கிட்ட காட்டுங்க. வரட்டுமா?
ஆ போயிட்டு வாங்க சார், பாய் பாய். நல்ல கஸ்டமர் ஆகிறான், எப்படியும் அந்த காரை விற்று இன்னொரு இடம் வாங்கி போட்டுற வேண்டியது தான்.
என்னம்மா இவன் மெக்கானிக் செட்டில் போய் நீ போய் காரு பாருன்னு சொல்லிட்டு அவன் மாட்டு கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டான். யாரையும் நமக்கு தெரியாது, வேற நம்ம என்ன பண்றது?
சரி வா, மெக்கானிக் செட்டுன்னா ஆள் இருப்பாங்க, ஓனரு யாரா போய் பார்க்கலாம் வா உள்ளே போய்.
இதே மெக்கானிக் செட்டு பழுதுமா?
ஆமா, 10 இடத்துல பொண்ணு பார்த்தோம், பொண்ணு தான் அவனுக்கு ஒழுங்கா அமையல. இந்த காராச்சும் அமைதியா பார்ப்போம் வா.
காலத்துக்கு இதுதான் போய்ப்பு பெருக்கிற போய்ப்பு தான் நம்மளுக்கு. அது கடவுளை வச்சுட்டான்.
பாட்டியே பாட்டியே,
யார் இவங்க பாட்டி பாட்டின்னு வாரீங்க? நான் எல்லாம் அறியாத பொண்ணுன்றாங்க, நீங்கள் என்னென்னா பாட்டின்றீங்க.
பாட்டி தானே கூப்பிட்டேன், நீ என்ன இப்படி செலுத்துக்கிற?
சிரித்துக்காத, நான் என்ன அவ்வளோ வயசு ஆகிப்போச்சு.
எம்மா அம்மா, உனக்கு தெரியாம கேட்டேன், நீ 16 வயசு குமரி தான். ஓனர் எங்க?
ஒரு நாளைக்கு 100 பேர் வராங்க அவன் தேடிக்கின்னு. அந்த கரிமுஞ்சி உள்ளதான் இருப்பான், போய் பாருங்க.
அம்மா வேலை செய்யற கேள்வியே இப்படி பேசுது, அது ஓனர் என்ன பேசுவானோ தெரியல. வா, நீ கார் வாங்கின மாதிரி தான் நம்ம. அம்மா இந்த ஃபோன் பேசின்னு உட்காந்து அப்புறம் கறி மஞ்சள் இவன் தான் ஓனர் பழுகுது, வா கேட்போம்.
நான் காரு ரிப்பேர் ஆயிடுச்சு, எடுத்துன்னு போகாத வேலை காட்டிங்கிறானே. ஹலோ திருஞானமா, உன் கார் ரெடி ஆயிடுச்சுப்பா. 5000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துக்கிற, 15,000 ரூபாய் செலவாயிருக்குது. இன்னும் 10,000 ரூபாய் தந்து கட்டிட்டு கார் எடுத்துன்னு போப்பா. சரி, நான் ஃபோனை வச்சிட்றேன்.
ஆமாடி நித்யா, அந்த கேள்வி சொன்ன அங்க அடையாளம் எல்லாம் அவங்ககிட்ட இருக்குது அப்படியோ.
ஆ, இப்போ தான் ஒரு கஸ்டமர்கிட்ட பேசி வச்சான், இதுக்குள்ளே இன்னொரு கஸ்டமர் வராங்களே. வாங்கம்மா வாங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
இல்லை சார், காலைல வந்து எங்கள் தம்பி ஏதோ கார் பார்த்துட்டு போனானே, எங்களை போய் பார்க்க சொன்னா அதான் உங்ககிட்ட வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
யாரு? ஓ, இந்த குண்டா ஒரு பையன் வந்து பார்த்துட்டு போனானே, அவனுக்கா? இதோ இருக்குது பாருமா காரு.
யோ என்ன இதை காட்டி காருன்ற, இன்ஜினை காணும் ஒன்றும் காணும், அவ்வளோ அழுக்கா கிடக்குது வேற.
அம்மா, மெக்கானிக் செட்னா அப்படி தான் இருக்கும். அதுக்கு இன்ஜின் மாட்டணும், பாடி மாட்டணும், வாட்டர் வாஷ் பண்ணணும், ஒன்று ரெண்டு இடத்துல பெயிண்டிங்லாம் விட்டு போயிருக்கோம், அதெல்லாம் பண்ணணும். அப்போ வந்து பாரு, புது பொண்ணு மாதிரி நிற்கும்.
என்னது ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இது புது பொண்ணா? இப்போ பழைய பொண்ணா? எங்களுக்கு இந்த பழைய பொண்ணு வேணாம், வேற பழைய பொண்ணு காமி.
இந்த காரு வேணாம் உங்களுக்கு, அவ்வளோதானே?
பழைய பொண்ணு வேணாம்.
இதாம்மா இந்த காரு போதுமா பாரு. வாங்கம்மா, காரை நல்லா சுற்றி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க.
அம்மா இந்த கார் பரவாயில்ல தான் உங்களுக்கு என்ன?
ஏம்மா இது பாரு, தம்பி வருது கொஞ்சம் காரு பெருசாக இருந்தா நல்லா இருக்குமா இது?
ஆமாம்மா, நீ சொல்றதும் கரெக்டு தான். அவன் சைஸுக்கு இந்த காரே பத்தாது. இன்னும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பொண்டாட்டி புள்ளன்னு ஆச்சுன்னா வச்சுக்க, நம்ம ஃபேமிலிக்கு இந்த கார் செட் ஆகாது. இன்னும் பெரிய காரை தான் பார்க்கணும்.
ஏம்மா என்னம்மா இத்த போய் சின்ன காருன்ற? இதில் 8 8 16 பேர் போகலாம் தெரியுமா? கீழே 2 பேர் கூட பத்துக்கலாம், அந்த மாதிரி கார் இது. நீ என்னடான்னா இந்த கார் சின்னதாகுது, என் தம்பிக்கு பத்தாது, தம்பி குடும்பத்துக்கு பத்தாது. நீங்கிற என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? உள்ள பாருங்கம்மா, ஏசி இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது, சீட்டு சாயிர வசதியெல்லாம் இருக்குதுமா. இது சாதாரண கார் இல்லை. இது வந்து யார் வச்சிருந்தது தெரியுமா? ரஜினி வச்சிருந்தார் இந்த காரை.
எது எது?
சூப்பர் ஸ்டார் வச்சிருந்த காரா இது?
நம்ம ஏதோ ஒரு புலவில் அடிச்சு விட்டோம், நம்பிட்டீங்களே, பரவாயில்ல பரவாயில்ல. ஆமாம்மா, அதே கார் தான் இது. இந்த பாரு கண்ணாடி பச்சா, இந்த கண்ணாடி தான் அடிக்கடி மூஞ்சி அவரே மூஞ்சி பார்த்து தலைவாரிப்பார், எல்லாம் பவுடர்லாம் அவரே வச்சுப்பார். இந்த கண்ணாடி பார்த்து தான் செய்வார் எல்லாத்தையும்.
சூப்பர் ஸ்டார் பார்த்த கண்ணாடியா இது? என் மூஞ்சி நானே கொஞ்சம் பார்த்துக்கிறேன். ஆமா, நாமளே கொஞ்சம் அழகா தான் இருக்கிறேன்.
ஏதோ நம்ம ஏதோ புலவில் சூப்பர் ஸ்டார் பார்த்த கண்ணாடின்னு சொன்னோம். இது நடானா குரங்கு மூஞ்சி வச்சுக்கின்னு அந்த கண்ணாடி பார்த்துட்டு அழகாகிறேன்னு சொல்லுது. ஏம்மா ஏம்மா, நீ ரொம்ப நேரம் பார்த்து கண்ணாடி கண்ணாடி வச்சுட்டு பாரு, தள்ளி போய் நில்லு.
ஏ அதான் கார் தான் வாங்க போறேன்ல, கண்ணாடி கூட பார்க்க விட மாட்டேற.
ஏம்மா, இந்த காரோட ரேட்டு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? 20 லட்ச ரூபா. 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் ரெடி பண்ணி நான் வைக்கத்தல.
நேது 20 லட்சமா? என்னடி சொல்றாரு இவரு?
என்ன 5 லட்சம் அட்வான்ஸ் கேட்குற?
என்னம்மா 5 லட்ச ரூபாய் நானே வாயை பழக்கிற? இந்த காரை ஷோரூமில் போய் கேட்டு பாரு, 40 லட்சம் சொல்லுவான். நான் செகண்ட் ஹேண்டில் விற்கிறதுனால 20 லட்சம் சொல்லிக்கிறேன், போதுமா?
முதல்ல என் தம்பி கல்யாணம் ஆகணும். அவன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த கார் வாங்கலாம்னு.
ஏம்மா, உன் தம்பிக்கு எப்போ கல்யாணம் ஆகும்? அடுத்த மாதம் ஆயிடுமா?
என்னது அடுத்த மாசமா? முதல்ல என் தம்பிக்கு பொண்ணை பார்க்கணும், அந்த பொண்ணுக்கு இவனை பிடிக்கணும், இவனுக்கு அந்த பொண்ணா பிடிக்கணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஒண்ணு நடக்கணும்.
இப்போ நான் ஓடணும்.
ஐயோ நின்னு முழுசா கேட்டு போயா.
இதெல்லாம் என் தலையெழுத்து, இதெல்லாம் கேட்கணும்னு. சரி சொல்லு.
கல்யாணம் ஆன பிறகு அவனுக்கு குழந்தை ஒண்ணு பிறக்கணும், அது வளர்ந்து நல்லா படிக்கணும், படிச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், போயிட்டு கை நிறைய சம்பாதிக்கணும், அந்த காசுல தான் இந்த காரை வாங்கணும்.
என்னது கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், அது வேலைக்கு போகணுமா? அப்படிலாம் வேணாம். அதுக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அதுக்கப்புறம் அது நல்லா வேலைக்கு போகணும், நல்லா துட்டு கை நிறைய சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் இந்த காரை வாங்கணும். மூணாவது தலைமுறைக்கு வந்து வாங்குங்க. அம்மா போங்கம்மா, மரியாதையா நின்று பேசிக்கிட்டு போங்கம்மா. வரும்போதே நினச்சேன் இதுங்க கார் வாங்குற மூஞ்சி கிடையாதுன்னு. போங்கம்மா மரியாதையா போங்கம்மா,
என்னம்மா சிரித்துக்கிறான் இப்படியே?
போங்கம்மா, நிற்காதீங்க, நிற்காத, போங்கம்மா போங்கம்மா.
கார் வாங்க வந்தா?
கையில் காசே எடுத்துன்னு வராம கார் வாங்க வந்துச்சுங்க பாரு. இதுங்க கையில் காசு இல்லைன்னு தெரிஞ்சிருந்தாக்கா அப்பயே துரத்தி அடிச்சிருப்பேன். என்னத்துக்கு வந்து நமக்கு பிளேடை போட்டு தலைவலி உண்டு பண்ணிட்டு போச்சுங்களே. எங்கே அந்த டீ வாங்க போன கட்டையனை கூட ஆளை காணோம்.
முதலாளி முதலாளி, டீ கடைக்கார பொண்ணு கட்டையும் கூப்பிட்டுன்னு ஓட்டானா.
கட்டையும் கூப்பிட்டு ஓட்டானா? ஐயோ ஐயோ, எல்லா போட்டில் இருக்கிற பணம் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வரேன்.
A few inches later.
ஏம்மா பெரியம்மா, எல்லா போட்டில இருந்த 7 லட்சம் ரூபாயை காணுமா? அத்தையும் கட்டையும் தூக்கின்னு ஓட்டுக்கிறாமா. நாமா பண்ணுறது? ஐயோ ஐயோ
எப்பா டீ கடை கும்பலே வருது அடிக்கிறதுக்கு, நீ இப்படி ஓடிடு, நான் ஓடிடுறேன்.
ஐயோ ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. என் பணம் 7 லட்சம் ரூபாயும் போச்சு. இங்கே நின்னாக்கா என் உடம்பும் போயிடும். இனிமே இங்கே நிற்கக்கூடாது.